என்னடா அது உண்டியலோட உட்காந்துருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி உண்டியல் தான் எண்ண போகிறோம். எனக்கு உண்டியல் என்றதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட இந்த உண்டியல் வாங்கி 4 வருஷம் ஆகுது. காசு சேர்த்துட்டு காசு எடுத்துட்டு மறுபடியும் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். இது வந்து ஒரு வருஷமாக இதில் காயின்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம். இந்த சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் சின்ன பிள்ளைலேருந்தே நிறையா உண்டியல் வாங்கி காசு சேர்த்த ஆரம்பிச்சிருவோம். இது வந்து என் கணவர் எனக்கு வாங்கி கொடுத்தது. 4 வருஷம் பத்திரமாகவே வச்சுருக்கேன். இந்த வருஷம் என் கணவர் தான் இதில் ஃபுல்லாகவே காயின்ஸ் போட்டது. இது ஃபுல்லாகவே அவங்களோட காயின்ஸ் தான். நம்மள்ட்டெல்லாம் அந்த அளவுக்குலாம் காசு வராது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ உண்டியல் வந்து இதில் காசு போட முடியல. அச்சய திருத்திக்காக தான் சேர்த்தோம். அடுத்த மாதம் தான் அச்சய திருதி. இருந்தாலும் காசு போட முடியலன்னு என் கணவர் இன்றைக்கி எண்ணிடலான்னு சொன்னாங்களா. சரி, அதை உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்ல, அதனால தான் உங்கள்கிட்டையுமே இதை ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்ரீகுட்டியை வச்சுட்டு எண்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் இதில் எவ்வளோ காயின்ஸ் இருந்துச்சு, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன்.